Assalamu alaikum. Welcome back to Easy Cook with Mila.
இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது சென்னை முஸ்லீம்ஸ் மத்தியில் பிரியாணிக்கு அடுத்து ரொம்பவே ஃபேமஸான ஒரு சாப்பாடு. சென்னையில் வந்து சின்ன சின்ன ஃபங்க்ஷன் எல்லாம் கண்டிப்பாக இந்த சாப்பாடு தான் செய்வாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சென்னை ஸ்டைலில் வந்து mutton kuruma, அதுக்கு வந்து நெய் சோறு, அவங்க ஸ்டைலில் வந்து எப்படி நெய் சோறு செய்வாங்க அதை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அதுக்கு காம்பினேஷனாக ஒரு கத்திரிக்காய் பச்சடியும் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிஸ்மில்லா. இந்த mutton kuruma செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு 600 கிராம்ஸ் வந்து மட்டன் எடுத்திருக்கேன். நீங்கள் 3/4 கிலோ கறி வரையும் இது நான் கொடுக்குற மெஷர்மெண்ட் ஃபாலோ பண்ணலாம். அதுக்கும் வந்து ஒரு பெரிய தக்காளி ஒன்று, ஒரு 7-8 பச்சை மிளகா, ஒரு ஆனியனை வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு ஆனியனை வந்து ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி மல்லிக்கீரை, ஒரு கைப்பிடி புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தயிர், தேங்காய், இதெல்லாம் தான் நான் இது கூட சேர்க்க போகிறேன். தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்க்கும் போது அதோட அளவை வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். ஸோ இன்றைக்கி வந்து ப்ரெஷர் குக் தான் பண்ண போகிறோம் மட்டனுங்கிறதுனால. ஆயில் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஆயில் சூடு வந்தோடனே 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்ச பிறகு ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸோ ஆனியன் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த ஆனியனை வந்து ப்ரௌன் ஆக விடாமல் அது வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆகிற வரையும் வதக்கிக்கோங்க. ஸோ அதை வதங்குற அந்த கேப்பில் வந்து நம்ம இன்னொரு மசாலா இதுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது கூட சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது அப்படியே வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் பொரிஞ்சது பிறகு இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி, ஒரு கைப்பிடி புதினா சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மட்டன் பீசஸை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ மட்டன் பீசஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். மட்டனை வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த ஆனியனில் வந்து நல்லா வந்து வதக்கி கொடுங்க. அது அப்படியே அந்த ஆயிலில் வந்து பொரிஞ்சிட்ருக்கட்டும். ஸோ இதுக்கான மசாலா நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். மசாலாங்கும் போது நான் பவுடர் மசாலா எதுவுமே சேர்க்கலை. இதில் நம்ம ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருந்த ஒரு ஆனியன், அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு ஏற்ப வந்து ஒரு 7-8 பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அதிக காரம் வேணும் அப்படின்னா இன்னும் 2 கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. வேறு மிளகாய் தூளோ பெப்பரோ எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான். அண்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ வந்து 1 கப் நான் எடுத்துக்கிறேன். தேங்காய் திருகல் வந்து 1 கப் எடுத்துக்கோங்க. ஸோ இதையும் வந்து அந்த வெங்காயம் பச்சை மிளகாவோடு சேர்த்து இதை நல்லா ஃபைனாக வந்து கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அகெயின் நான் வந்து சொல்கிறேன், இதில் வந்து நம்ம எந்த ஒரு மசாலா பவுடரும் வந்து ஆட் பண்ண போகிறதே கிடையாது. இதுதான் மசாலாவே. தயிர் பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கப் வந்து நல்லா கட்டி தயிராக எடுத்துக்கிறேன். ஸோ அது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய் இந்த மிக்சரை வந்து சேர்த்துக்குவோம். கட் பண்ணி வச்சுருந்த ஒரு பெரிய தக்காளியும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொடுக்குற மெஷர்மெண்ட் வந்து 1/2 கிலோலேருந்து 3/4 கிலோ கறி வரைக்கும் உங்களுக்கு வந்து கிரேவிக்கு இந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீன்வயல் வந்து இந்த கறியுமே நல்லா வந்து பொரிஞ்சிடுது. இப்போ நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த மிக்சரை வந்து இது கூட சேர்த்துக்க போகிறோம். இதில் நான் என்ன சேர்த்துருக்கேன்னு ரிப்பீட் பண்ணுறேன். தயிர் வந்து 3/4 கப் சேர்த்துருக்கேன். 1 கப் தேங்காய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணி அதையும் சேர்த்து 7 பச்சை மிளகாய் சேர்த்து கிரைண்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துருக்கோம். அப்புறம் ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். ஸோ கொஞ்சமாக அந்த பவுலை அலசி தண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து இதை மூடி ஒரு 4 விசில் விட்டுட்டு அப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் சிம் கொடுத்து ஆஃப் பண்ணிங்கன்னா உங்களோட சென்னை ஸ்டைல் mutton Kuruma வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இதோட அரோமா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் then சைடில் வந்து நம்ம ரைஸ் வந்து தாளிச்சிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா 1/4 கப்பு அளவுக்கு வந்து எண்ணெயும் நெய்யும் சேர்த்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 2 கப் ரைஸ் தான் குக் பண்ணுறேன். ஸோ அதுக்கு வந்து எண்ணெய் நெய் கலந்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். அதெல்லாம் பொரிஞ்சோடனே ஒரு ஸ்மால் ஆனியனை வந்து ஸ்லைஸ் பண்ணி அதையும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். ஸோ நம்ம 2 கப் அரிசி அப்படின்னா வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஆனியன் வந்து ப்ரௌன் ஆக விடாமல் பார்த்துக்கோங்க. ப்ரௌன் ஆனால் வந்து ரைஸோட கலர் மாறிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா பொரிஞ்ச பிறகு இது கூட வந்து ஒரு அரை தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி, புதினா, ஒரு 4-5 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவை வந்து கீறாமல் முழுசாகவே சேர்த்துக்கோங்க. கீறிட்டு சேர்த்திங்கன்னா ரொம்ப காரம் அதிகமாகிடும். அந்த அதை நல்லா வதங்கின பிறகு நம்ம வாஷ் பண்ணி சோக் பண்ணி வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து நான் ஒரு 15-20 மினிட்ஸ் தான் வந்து ஊற வச்சேன். அவ்வளோ ஊற வச்சிங்கனாவே போதும். சேர்த்து தண்ணி சேர்க்க முன்னாடி இந்த ஆயில்லையே வந்து இந்த ரைஸை சேர்த்து ஒரு வாட்டி நல்லா வதக்கி விடுங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும் போது அரிசி வந்து குலையாமல் வரும். பாஸ்மதிக்கு எப்போவுமே 1க்கு 1.5 தான் நான் தண்ணி சேர்ப்பேன். ஸோ 2 கப்புக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து 3 கப் சேர்த்துருக்கேன். இதுலேயே வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும். Because நம்ம ஊறவும் வச்சுருக்கிறதுனால ஓரளவு இதுலேயே வந்து ரைஸ் சாஃப்ட் ஆகிடும். 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். 3 கப் தண்ணி, 1/4 கப் வந்து பால் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை மூடி ஃபுல்லாக மூட வேணாம், லைட்டாக நீக்கின மாதிரி மூடி வைங்க. மூடி நல்லா வந்து அது மீடியம் ஃப்ளேமில் வந்து ரைஸ் வேகட்டும். வெந்த பிறகு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ரைஸும் தண்ணியும் சம அளவு வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து இதை புழுங்க வச்சுடுங்க. மூடி போட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து நல்லா சிம்மில் வந்து வச்சுட்டிங்கன்னா ரைஸ் வந்து சூப்பராக பொல பொலன்னு ரெடி ஆகிடும். ஸோ இன்னொரு பேனில் வந்து இப்போ கத்திரிக்காய் பச்சடி ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த நெய் சோறு மட்டன் குருமாக்கு இந்த ஸ்டைலில் நீங்கள் கத்திரிக்காய் பச்சடி செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கத்திரிக்காவை நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்து நீங்கள் மேரினேட் பண்ணி வச்சுடுங்க. லைக் இது பார்த்திங்கன்னா ஒரு 3 கத்திரிக்காய் இருக்கும். இதுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து உப்பு சேர்த்து நான் இதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இதை வந்து நீங்கள் ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ 2 சைடும் திருப்பி விட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப கருக விடாமல் 2 சைடும் நான் கொஞ்சம் ஃப்ரை ஆன பிறகு இதை பொரித்த கத்திரிக்காய் வந்து ரிமூவ் பண்ணிடலாம்.
கருக விடாமல் பார்த்துக்கோங்க. ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரைஸை நகர்த்திடுறேன். ஸோ 15 மினிட்ஸ் வந்து நல்ல சிம்மில் வந்து நீங்கள் ரைஸை வந்து புழுங்க வைக்கணும். ஸோ நான் பேனை வந்து பெரிய ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிட்டேன். இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் பச்சடி இந்த காம்போக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டைல் கத்திரிக்காய் பச்சடி நம்ம சேனலில் இதுவரையும் நான் அப்லோட் பண்ணலை. ஸோ வேறு வேறு டிஃப்ரெண்ட் ஸ்டைல் நான் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து சென்னையில் வந்து இந்த நெய் சோறுக்கு இந்த கத்திரிக்காய் பச்சடி பண்ணுவாங்க. ஸோ அந்த பொரிஞ்ச கத்திரிக்காய் எடுத்த பிறகு அந்த எண்ணெயிலேயே வந்து ஒரு பாதி வெங்காயம் பாதி தக்காளி வந்து வதக்கிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூடவாக கிரேவி வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி கூட நீங்கள் வதக்கிக்கலாம். அது கொஞ்சம் வதங்கின பிறகு கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கத்திரிக்காயில் வந்து நம்ம உப்பு சேர்த்து தான் மேரினேட் பண்ணியிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த ஆனியன் டொமேட்டோக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா எல்லாம் மசிஞ்சு வரணும். மசிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளி எல்லாமே வந்து காரம் புளிப்பு எல்லாமே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப நீங்கள் வந்து கூட்டி குறைச்சிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பால் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்க இந்த தேங்காய் பால் சேர்க்குறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி வரும். அப்புறம் கத்திரிக்காய் பச்சடிலையுமே நல்ல டேஸ்ட் வரும். சேர்த்த பிறகு இந்த கத்திரிக்காயையும் அது கூட சேர்த்து நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கத்திரிக்காய் பச்சடி வந்து சூப்பராகவே ரெடி ஆகிடும். மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். நல்லா சுண்டி அந்த கத்திரிக்காயில் வந்து அந்த கிரேவிலாம் ஏறி நல்லா சூப்பரான ஒரு பதத்துக்கு வந்துடும். எண்ணெய்லாம் பிரிஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் வந்து நம்ம அந்த கத்திரிக்காய்க்கு மேரினேட் பண்ண மசாலா மட்டும்தான், எக்ஸ்ட்ராவாக நம்ம எந்த மசாலாவுமே சேர்க்கலை. ஸோ நம்ம அந்த கத்திரிக்காய் பொரிச்ச பேன்லேயே செய்யும் போது அந்த ஒட்டிகிட்ருக்கிற மசாலா எல்லாம் சேர்ந்து அதுவே நல்லா வந்து ஒரு அந்த மசாலா சேர்த்த வந்து ஒரு எஃபெக்ட் கொடுத்துரும். இங்கே பார்த்தீங்கன்னா மட்டன் குருமாவும் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்ல எண்ணெய் பிரிஞ்சு பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க, நான் அதிகமாக வந்து தண்ணி சேர்க்கலை. நம்ம அரைச்ச அந்த மிக்சரும் கொஞ்சமாக லாஸ்ட்டாக வந்து நான் அலசி ஊற்றின தண்ணி மட்டும்தான். ஸோ அதுவே போதுமானது. நல்ல ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆகிடுச்சு. இந்த மட்டன் குருமா வந்து நெய்சோருக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த கத்திரிக்காய் பச்சடியோட வேறு லெவலில் இருக்கும். இந்த மட்டன் குருமா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இல்லாமல் நல்லா லைட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரைஸோடு மட்டும் இல்லாமல் இடியாப்பத்தோடையும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த சூப்பர் டெலிஷியஸான சென்னை ஸ்டைல் மட்டன் காம்போவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் அண்ட் தாட்ஸை என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நான் உங்களை சீக்கிரம் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
If you like this video, please subscribe, like, share and don't forget to click the bell icon.